அடுக்கு மொழியில் பேசுகிறதுக்கு யாரோ கற்று தந்திருக்கிறாங்க, தூய சக்தி தீய சக்தின்னு. அது மக்கள் முடிவு செய்வார்கள். திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர், அவருடைய தலைமையில் இன்றைக்கு ஆறு பேர் கொண்ட குழு தமிழ் தேசிய மக்கள் பேரவை என்கிற கூட்டணியின் இந்த கூட்ட அமைப்பின் சார்பில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து இரண்டு மூன்று முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதிலே முதன்மையானது, விரைவில் இலங்கை அரசு ஒரு புதிய அரசமைப்பு சட்டத்தை எழுதவிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை மாற்றி புதிய அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு அனுர திசநாயக்கா தலைமையிலான அரசு முயற்சிக்கிறது. இப்படியான ஒரு சூழலில் இந்திய அரசு தலையீடு செய்து அந்த அரசமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சி முறைமையை இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். இந்திய அரசு அதிலே தலையிட வேண்டுமானால் தமிழ்நாடு அரசு இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த குழு இன்றைக்கு முதலமைச்சரை நேரிலே சந்தித்து அது குறித்து விளக்கி பேசியிருக்கிறார்கள். புதிதாக உருவாக இருக்கிற அரசமைப்பு சட்டத்தில், இலங்கை அரசமைப்பு சட்டத்தில் ஏற்கனவே இருக்கிற யூனிட்டரி கவர்மெண்ட் என்கிற ஒற்றையாட்சி முறை இருக்கக்கூடாது. மாகாணங்களுக்கான அதிகாரங்களை, அதாவது நாம் தமிழ்நாட்டிலே மாநில சுயாட்சி என்று சொல்லுகிறோமே, அதை போல மாகாணங்களுக்கு சுயாட்சி அதிகாரத்தை வழங்கக்கூடிய கூட்டாட்சி முறை என்பது அரசமைப்பு சட்டத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் முதன்மையான கோரிக்கை. இந்திய இலங்கை ஒப்பந்தப்படி அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தினாலே அந்த கூட்டாட்சி முறையை கொண்டு வர முடியும் என்று இந்த குழு நம்புகிறது. இந்திய அரசு ஒப்பந்தத்தில், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் எங்களுக்கு எந்த முரணும் இல்லை. ஆனால் அவர்கள் உருவாக்கிய பதிமூன்றாவது திருத்தம், அரசமைப்பு சட்டத்தில் ஏற்படுத்திய பதிமூன்றாவது திருத்தம் எங்களுக்கான அதிகாரத்தை வழங்கவில்லை. அதாவது மாகாண சபைக்கான அதிகாரத்தை வழங்கவில்லை. தனி ஈழம்தான் தீர்வு என்பது இறுதி இலக்கு. அது ஒரு கனவு கோரிக்கை, அது நமது இறுதி லட்சியம். ஆனால் அது நிறைவேறுகிற வரையில் இந்திய இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்துகிற அரசமைப்பு சட்டத்தில் நமக்கான அதிகார பகிர்வு என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசிய மக்கள் பேரவை முன்வைக்கக்கூடிய கருத்து. தனித்தமிழீழம் கோரி பொது வாக்கெடுப்பு நடத்துவது என்பது ஒரு கோரிக்கை. அது ஒரு நீண்ட நெடிய காலத்தில் நிறைவேற்றப்படக்கூடிய கூடிய ஒன்று. அதிலே மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அதற்கு இடைப்பட்ட காலத்தில் ஆட்சி நிர்வாகத்தில் தமிழர்களுக்கான வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அந்த மாகாண சபைக்கான முழுமையான அதிகாரத்தை வழங்க வேண்டும். அதற்கேற்ப இலங்கை அரசமைப்பு சட்டத்திலே கூட்டாட்சி முறையை கொண்டு வர வேண்டும். அதற்கு இலங்கையில் உள்ள நாங்கள் எல்லாம் கோரிக்கை வைத்தாலும் கூட இந்திய அரசுக்கும் அதற்கு அதிலே பொறுப்பு இருக்கிறது. இந்திய அரசு அதிலே தலையிட முடியும். ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்திய அரசு தலையீடு செய்து இன்றைய இலங்கை அரசுக்கு தேசிய மக்கள் சக்தி என்கிற அந்த கூட்டமைப்பின் சார்பில் நடைபெறுகிற அந்த அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. நேரடியாக இந்திய அரசை அணுகுவது ஒரு புறம் இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் தமிழ்நாடு அரசும் இதில் இந்திய ஒன்றிய அரசுக்குரிய அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்றைக்கு வலியுறுத்தினார்கள். இரண்டாவது, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் இலங்கையில் உள்ள ஈழத்த மீனவர்களுக்கும் இடையில் முரண்பாடுகளை உருவாக்குவது, மோதலை உருவாக்குவது, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை ஏவுவது, துப்பாக்கிச் சூடு நடத்துவது, அவர்களின் படகு உள்ளிட்ட பொருள் வாழ்வாதார பொருள்களை எல்லாம் கைப்பற்றுவது போன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார்கள். நமக்கிடையிலே ஒரு நல்லிணக்கம் உருவாக வேண்டுமானால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் ஈழத்து மீனவர்களுக்கும் இடையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். அதற்கு இந்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய அரசு அந்த நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசு உரிய அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இங்கே முன்வைத்தார்கள். இந்த கோரிக்கையை, இந்த இரண்டு முக்கியமான கோரிக்கைகளையும் கட்டாயமாக பரிசீலிப்போம். எங்களால் ஆன வகையிலே உரிய அழுத்தம் இந்திய ஒன்றிய அரசுக்கு தருவோம் என்கிற கருத்தை நம்முடைய முதல்வர் அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இந்த சந்திப்பு இனிதே அமைந்தது, மன நிறைவை தந்தது. கூடுதலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முக்கியமான சில கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம். அதிலே டெல்லி பல்கலைக்கழகம், டெல்லியிலே உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் போன்ற கல்வி நிறுவனங்களில் தமிழ்நாட்டிலிருந்து போய் படிக்கிற மாணவ மாணவியருக்கு அங்கே தங்கும் இடம் வசதி என்பது பெரிய போராட்டமாக இருக்கிறது. ஆகவே தமிழ்நாடு அரசின் சார்பிலே அங்கே டெல்லியில் மாணவர்களுக்கு விடுதி கட்டித்தர வேண்டும், அவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கல்வி உதவித்தொகை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் முதல்வரிடத்திலே எடுத்துச் சொல்லியிருக்கிறோம். அதையும் பரிசீலிப்பதாக முதல்வர் கூறியிருக்கிறார். அவர்கள் சந்திப்பார்கள். அதற்கான ஏற்பாட்டையும் நாங்கள் செய்து வருகிறோம்.
சார் விஜய் வழக்கு சார் விஜய் வந்து இன்னைக்கு கூட்டத்தில் பேசும்போது திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்திங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
இந்த கோரிக்கையை வலியுறுத்துவோம்.
அதிமுக அடுத்தது நாங்க தான், களத்தில் நாங்க தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
அடுக்கு மொழியில் பேசுகிறதுக்கு யாரோ கற்று தந்திருக்கிறாங்க, தூய சக்தி தீய சக்தின்னு. அது மக்கள் முடிவு செய்வார்கள்.